இதே அவரது கட்சிக்காரனை கூட மாட்டி விட்டிருக்கிறார் இந்தியா சென்ற சமயம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்தியா மாநாட்டுக்கு ஸ்ரீதரன் அவர்கள் இந்தியா செல்லும் போது விமான நிலையத்தில் அவருக்கான பொய்யான தகவல்களை அங்கே விமான அதிகாரிகளுக்கு வழங்கி அதனூடாக ஸ்ரீதரன் கூட இடைநிறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு விடுபட்ட நடவடிக்கை இருக்கிறது. ஏனென்றால் அதை நான் கூறவில்லை, அவரது கட்சிக்காரரே சா பார்லமன்றத்தில் வந்து இப்படி சுமத்தினால் என்னை பழி வாங்கி இருக்கிறார்கள் என்று பார்லமன்றத்தில் குரல் கொடுக்கும் போது ஒரு பார்லமன்ற உறுப்பினரையே இந்த சட்டத்திரணி எவ்வாறு மாட்டுகிறார்கள் என்றால் சாதாரண மக்களை எவ்வாறு பகடைக்காய்களாக பயன்படுத்துவார்கள் தங்களது அரசியல் நலனுக்காக. இது சிறந்த உதாரணம். நாங்கள் நினைக்கின்றோம் இந்த அரசியல் கைதிகளை கூட எம்மால் விடுதலை செய்ய முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் நுணுக்கமான முறைகளில் அவர்களுக்கு வாதாடியது நிமித்தமாகத்தான் இன்று சிறையில் இருக்கிறார்களோ தெரியவில்லை. எதிர்வருங்காலத்தில் நாங்கள் சட்ட நுணுக்கங்களை ஆராய்ந்து எமது அரசியல் கைதிகளை விடுதலைக்கான நடவடிக்கை எடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு, நாங்கள் நினைக்கின்றோம் தமிழ், சிங்களம், முஸ்லீம் அனைத்து மக்களின் நம்பிக்கையை வெல்ல வேண்டும், இந்த நாட்டை முன்னேறும். அதன் பயணத்தை நாங்கள் மேற்கொள்ளும் போது இவ்வாறான அரசியல் பின்புலம் உள்ள சட்டத்தரணிகள் அரசியல் நலனுக்கான இவ்வாறான தேசிய மக்கள் சக்தியின் அவதூறுகளை பரப்புவதற்கு இவ்வாறான நடவடிக்கை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் தமிழ் மக்களுக்கு பூரணமான உரிமையை கொடுத்திருக்கிறோம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்று கேள்வி கேட்கும் அதிகாரத்தை தமிழ் மக்களுக்கு பெரும்பாலும் கொடுத்திருக்கிறோம். நமது ஆளுங்கட்சியை பற்றி விமர்சிக்கின்றார்கள் முக புத்தகத்தில். யாருக்கு நாங்கள் பழிவாங்கல் செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை. நாங்கள் அந்த முகநூல் நண்பர்களுக்கு கூறுகிறோம், எம்மை விமர்சியுங்கள், எமது குடும்பங்களையும் அல்லது தனிநபர்களையும் விமர்சிக்காயுங்கள் என்று கூறுகிறோம். ஏனென்றால் அரசியல் என்பது விமர்சனம் இருக்க வேண்டியது கடற்பாடு இருக்கிறது. ஆனால் தனிநபர் தாக்குதலை விட்டு அரசியல்வாதிகளை தாக்குங்கள், தர்க்க ரீதியான அரசியலுக்கு வாருங்கள், அறிவு சார்ந்த அரசியலுக்கு வாருங்கள். ஏன்னா எதிர்கால சந்ததிகளை நல்ல ஒரு நாட்டை ஒப்படைக்க வேண்டிய இலக்கோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்கால இப்போ இவ்வாறான பிரச்சனைகளுக்கு நாங்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து மக்களின் பிரச்சனை தீர்ப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில், பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நாங்கள் ஆணித்தனமாக மக்கள் பக்கம் நிற்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்வ விரும்புகிறேன்.
இது ச- சட்டத்தின்படி கோர்ட்ஸில் ஆஜராகி அவர் அன்றைய வீடு செல்ல வேண்டிய ஆள். ஆனால் தேவையில்லாமல் ஒரு அரசியல்வாதி, அதுக்குள்ள அரசியல்வாதி இப்போ வழக்கறிஞர் இருக்கிறவர் அதுக்குள்ள தேவையில்லாம புகுந்து வேண்டுமென்றே அவரை சிறையில் அடைக்கிறதுக்கான அவ்வளவு தந்திரமாய் பார்த்துக்கிறார். இவையே நேரடியாக மனம் பருத்தி பார்த்து என்ன விருப்பி காய்க்கிறார் நான் சொல்லி கொண்டு வந்தவர் நான் உங்களுக்காக வந்துக்கிறேன்னு சொல்லி கொண்டு அந்த வழக்கறிஞர் வந்துட்டு பிரபல வழக்கறிஞர் சரியோ அந்த சட்டத்தில் சொல்லிக்கிறார், உங்களுக்காக வந்துக்கிறேன்னு சொல்லி போட்டு அங்கிட்டு கோர்ட்ஸ் காய்ச்சிக்க உள்ளுக்கு அனுப்புறதுக்கான வேலை மட்டும் தான் பார்த்துக்கிறாங்க. இவைக்கே அந்தரமா இருக்கு என்னட்டு ஏன் விருப்பி காய்க்கிறாரு. கடைசியில் அவர் பதினஞ்சு நாள் அவரை சிறைக்கும் தள்ளி இருக்கிறார். ஆனால் தேசிய மக்கள் சக்தி இது அறிஞ்சுதான் கேள்விப்பட்டு இப்போ வந்து முழு வேலையும் பார்த்து அவரை வெளி வெளியெடுத்திருக்கிறோம். இப்போ
அவரை உள்ளே தள்ளுவதற்கான செயற்பாடுகளை அந்த சட்டத்தினை செய்ததாக கூறுகின்றீர்கள். அது எவ்வாறான செயற்பாடு?
இது ஆளுங்கட்சி மீது சேறு பூசுவதற்காக அரசியல், அதாவது தேசிய மக்கள் சக்தி மீது அவதூற மக்களுக்கு ஒரு ஒரு குரோத மனப்பான்மை ஏற்படுத்துறதுக்காக இப்படி ஒரு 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 வயசான மனிதன் என்ன எழுபத்தஞ்சு வயசு முப்பத்தேழு வருஷமா இந்தியாவிலேருந்து சொந்த உறவுகளை பார்க்கறதுக்காக வந்து தச்சு வந்த ஏதாவது அந்த மனுஷனை முத வந்த முதல் முதல் சிறைக்கு அனுப்பிறதும் சட்டத்தரணி மட்டும்தான். சட்டத்தரணியால் மட்டும் அது செய்யப்பட்டது. அப்படி வேறு எந்த ஒரு எங்கள் சட்டத்தில் அது எந்த ஒரு இடம் அதுக்கு இல்லை. ஏண்டா அவரை பிடிச்ச சிஆரிக்கார சொல்லிக்கணும், அவரை விடு விடுறக்கான விடலாமான்ட்டு பிரச்சனை இல்லை. ஆனால் இவர் வில்லங்க படுத்தி வில்லங்க படுத்தி அவரை உள்ளுக்கு தள்ள மாதிரி தானே எல்லாம் பார்த்து எல்லாம் சொல்லிடணும்.